ஆதித்தமிழர் கட்சி ஒரு சிறிய கட்சியா இருக்கிறது, இவர்களெல்லாம் கோரிக்கை வைத்து என்ன செய்துவிட முடியும் என்று இந்த அரசாங்கமோ இங்க இருக்கக்கூடிய மக்களோ நினைக்கலாம். ஆனால் நடப்பது என்ன? ஆதித்தமிழர் கட்சி எந்த கோரிக்கையை வலியுறுத்தினாலும் எந்த போராட்டத்தை முன்னெடுத்தாலும் அதில் தீர்வு காணாமல் ஒருபோதும் நாங்கள் விட்டதே கிடையாது. ஆதித்தமிழர் கட்சிக்கு அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் இருக்கிறது. அந்த இடஒதுக்கீடு சட்டம் நாங்கள் முன்வைத்து போராடிய ஒரு சட்டம். அந்த சட்டத்தை நிறைவேற்றவே முடியாது என்று பல பேர் கங்கணம் கட்டினார்கள். ஆனால் அருந்ததிற்கான இடஒதுக்கீடு சட்டத்தை நிறைவேற்ற முடிந்ததா இல்லையா? முடிந்தது. நம்முடைய மாமன்னர், அருந்ததி சமுதாயத்தில் பிறந்த மாமன்னர் ஒண்டி வீரன் அவர்களுக்கு மணிமண்டபம் எழுப்ப வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை, ஒண்டி வீரனுக்கான ஒரு படத்தை வரைந்து அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்களிடத்தில் கொண்டு சேர்த்து அதற்கான மணிமண்டபத்தை கட்ட வேண்டும் என்று முயற்சி எடுத்தது ஆதித்தமிழர் கட்சி தான். அந்த கட்சி தொடங்கிய அந்த கோரிக்கை இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறதா இல்லையா? அம்மை வீராங்கனை குயிலி அவர்களுக்கு சிவகங்கையில வேலுநாச்சியார் படைத்தளபதியாக இருந்த குயிலிக்கு மணிமண்டபம் எழுப்ப வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை, குயிலியினுடைய முதல் படத்தை வரைந்து அதை வெளியிட்டு அந்த கோரிக்கையை வலியுறுத்தியது ஜக்கையன் தான், ஆதித்தமிழர் கட்சி தான் என்பதை யாராவது மறுக்க முடியுமா? இன்றைக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கிறதா இல்லையா? கட்டப்பட்டிருக்கிறது. பொல்லான் அவர்களுக்கு, தீரன் சின்னமலையினுடைய படைத்தளபதி பொல்லான் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று வலியுறுத்தியது நாம் தானே முதன் முதலாக வலியுறுத்தினோம். அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா இல்லையா? இன்றைக்கு கட்டட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா இல்லையா? ஆக எந்த கோரிக்கையாக இருந்தாலும் ஆதித்தமிழர் கட்சி ஒரு கோரிக்கையை முன்வைத்தால் கண்டிப்பாக இந்த நீலச்சட்டை ராணுவம் உயிரை கொடுத்தாவது அந்த கோரிக்கையை நாங்கள் வென்று காட்டுவோம். அதுதான் எங்களுடைய தனித்தன்மை.